Hi friends, welcome to Chennai Aara's kitchen. நான் இன்றைக்கி தாளிப்பு வடகம் தான் செய்ய போகிறேன். இது வந்து பருப்பு சாம்பாருக்கு, கீரை சாம்பாருக்கு, மீன் குழம்புக்கெல்லாம் செஞ்சால் சூப்பராக இருக்கும். எப்போவுமே தாளிப்பு வடகம் வந்து செய்யணுன்னா நம்ம சின்ன வெங்காயத்தில் தான் செய்யணும். பெரிய வெங்காயத்தில் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் ரொம்ப மணமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால சின்ன வெங்காயத்தில் தான் செய்கிறேன். பாருங்கள், இப்போ நான் 2 கிலோ சின்ன வெங்காயம் நான் உரிச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த வெயிலில் கொஞ்சம் நேரம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதனால தான் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது. இப்போ இந்த வெங்காயத்துக்கு என்னெல்லாம் தேவைன்னு, மசாலா எல்லாம் என்ன தேவைன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம்.
இப்போ இந்த தாளிப்பு வடகம் செய்கிறதுக்கு
2 கிலோ நான் சின்ன வெங்காயத்தை உரிச்சு நான் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் இதெல்லாம் தான். பாருங்கள், இப்போ வந்து 200 கிராம் வந்து நம்ம பூண்டு போட்டால் போதும். நான் 1/4 கிலோவாக சேர்த்துருக்கேன். எனக்கு கொஞ்சம் பூண்டு நிறைய மாதிரி இருந்தால் நான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால 1/4 கிலோ பூண்டு எடுத்திருக்கேன். அப்புறமா வந்து 2 கைப்பிடி அளவுக்கு இருக்குது கருவேப்பிலை. இது வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இருக்குது. அப்புறமா 2 பொடி, ஒரு 3 பொடி அளவுக்கு கல் உப்பு எடுத்திருக்கேன். அப்புறமா வந்து நல்லா பாருங்கள், இது பெருங்காயந்தூள். இது நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. 2 கிலோ வெங்காயம்னால டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது பெருங்காயம். அப்புறமா இது கடுகு வந்து, இந்த கடுகு வந்து 150 கிராம் எடுத்திருக்கேன். 50 கிராம் வந்து நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம். சும்மா வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக நம்ம 50 கிராம் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அப்புறமா வந்து சீரகம் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். கடுகு மட்டும்தான் 150 கிராம் எடுத்திருக்கேன். ஏன்னா 50 கிராம் அரைச்சி தான் சேர்க்க போகிறோம், கொஞ்சம் குறை குறைப்பாக. அப்புறம் சீரகம் வந்து அரைக்காமல் அப்படியே டைரெக்டாக சேர்க்க போகிறோம். 100 கிராம் சீரகம் எடுத்திருக்கேன். சும்மா ஒரு பொடி அளவுக்கு உளுத்தம் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் குறை குறைப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் இடித்த மாதிரி அரைச்சிக்கலாம். நம்மக்கிட்டலாம் இப்போ உரல் இல்லை, உரல் இருந்தால் இடித்து செய்வாங்க. இடிக்கிற பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ மிக்சி ஜாரில் வந்து ஹாஃப் ஜார் தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா அது ஃபுல்லாக போட்டோன்னா நம்மளுக்கு மெலிசாக நைஸாக அரைஞ்சிடும். பாதி போட்டோன்னா நம்ம கேட்குற பதத்தில் நம்மளுக்கு அரைச்சி வரும். இப்போ வந்து இதை வந்து பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிடலாம். ரிவர்ஸில் வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விட்டோம்னா கொஞ்சம் கொச்ச கொச்சன்னு நம்மளுக்கு அரைஞ்சி வரும். பாருங்கள், அரைச்சிட்டு காட்டுறேன் எவ்வளோ பதம் வேணும்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உரலில் வந்து இடித்த மாதிரியே இருக்குது, மிக்சியில் அரைச்ச மாதிரியே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இதுதான் பதம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி எல்லாமே நம்ம கொஞ்சம் விரிவான பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஜூமில் காட்டுறேன் வீடியோ. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேணாம், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம எல்லா வெங்காயமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதே மிக்சி ஜாரில் நம்ம பூண்டையும் கருவேப்பிலையும் இதை விட கொஞ்சம் பெரு பெருசாக நம்ம அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பூண்டையும் கருவேப்பிலையும் நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம இந்த மாதிரி அரைச்சிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது. வெங்காயத்தை விட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்க அரைச்சி எடுத்துருக்கோம். இதை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதே மிக்சி ஜாரில் நம்ம உளுத்தம் பருப்பு வந்து பாதியாக இருந்தால் நம்ம அரைக்க தேவையில்லை. இது முழுசாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக ஒரு ரவுண்ட் சுற்றி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெந்தயம் தான் ஒரே ஒரு ரவுண்ட் சுற்றி எடுத்துக்கலாம். நம்ம சீரகம் அரைக்க தேவையில்லை, நம்ம இதில் அப்படியே டைரெக்டாக நம்ம போட்டுடலாம். கடுகு வந்து நம்ம சேர்த்து இருக்கிற கடுகுல 3ல் 1 பாகம் நம்ம வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக நம்ம அரைச்சிடலாம். இந்த பேலன்ஸ் கடுகு நம்ம அப்படியே சேர்த்துடலாம். பாருங்கள், கடுகு, வெந்தயம், அப்புறமா உளுத்தம் பருப்பு, இதை வந்து நம்ம எல்லாமே மூணுமா சேர்த்து கொஞ்சம் நம்ம குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். அப்போ தான் அது வந்து நம்மளுக்கு வடகத்தில் இது நல்லா ஒட்டிகிட்டு இருக்கும். இல்லைன்னா அது ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறதுனால உளுத்த பருப்பெல்லாம் நம்மளுக்கு பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மஞ்சளில் வந்து தேவையான பொருளை சொல்லலை. இது பிசையும் போது ஞாபகம் வந்துடுச்சு நம்ம மஞ்சள் சொல்லவே இல்லைன்னு. அதனால இப்போ நான் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் இருக்குது, நம்ம மஞ்சள் சேர்த்துடலாம். அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு சேர்த்துடலாம். அப்புறமா நம்ம எடுத்து வச்சு பெருங்காயத்தூள், இதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். இந்த பெருங்காயத்துக்கு வந்து எப்போவுமே கல் உப்பு தான் சேர்க்கணும். கல் உப்பு சேர்க்கறதுனால அது கரைஞ்சி போகுமா இல்லையான்னு சொல்லி நீங்கள் பயப்பட தேவையில்லை. வெங்காயத்தில், சின்ன வெங்காயத்தில் நல்லா தண்ணி நல்லா விடும். இது நைட்டு இப்போ 11 மணி. இது நான் இப்போ பிசைஞ்சு வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக இது ஊறினதுக்கப்புறம் நான் நாளைக்கு மார்னிங் 9 o'clock தான் எடுத்து நான் தட்டில் வச்சு நான் ஆற வைக்க போகிறேன். இப்போ பிசைஞ்சு வைக்கும்போது நைட்டு ஃபுல்லாக இருக்கும்போது இந்த உப்பு நம்மளுக்கு கரைஞ்சிடும் சீக்கிரமாக. எப்போவுமே தூள் உப்பு சேர்க்கக்கூடாது, கல் உப்பு தான் சேர்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி 3 புடி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன் உப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தேவையான பொருள் எல்லாமே சேர்த்தாச்சு, எல்லா மசாலாவுமே சேர்த்தாச்சு. இப்போ மேலும் கீழுமா நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ஆற வைக்க வேண்டாம். இதை நம்ம அப்படியே மூடி வச்சிட்டோம்னா தண்ணி விட்டு அது தண்ணியிலே அப்படியே ஊறிட்டு இருக்கும் மசாலாலாம். அப்போ வந்து வடுகம் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மேலும் கீழுமா நல்லா பெரட்டி பெரட்டி நான் பிசைஞ்சாச்சு. நல்லா மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இப்போ இப்படியே வந்து இதை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தடவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அப்போ தான் வந்து மசாலாலாம் நல்லா ஊறும். ஊறினதுக்கப்புறம் நாளைக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மஞ்சள் போட்டு இருக்கிறதுனால, மஞ்சள் போடாமல் கூட நிறைய பேர் செய்வாங்க. இந்த மஞ்சள் போட்டு இருக்கிறதுனால வடுகம் வந்து கருப்பாக இல்லாமல் கொஞ்சம் கலர் மீடியமாக கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மஞ்சள் போடாமல் செஞ்சிங்கன்னா கருப்பாக இருக்கும், ஏதோ கறி உருண்டை மாதிரி.
நான் செய்கிற வடகம் கொஞ்சம் கலர் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சிடலாம். இன்ஷால்லா நம்ம காலையில் எடுத்து ஒரு 9 மணிக்கு எடுத்து நம்ம விரிவான பாத்திரத்தில் வச்சு நம்ம ஆற வச்சிடலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன். இப்போ இது அப்படி தான் இது மூடி இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது நைட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது, மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி விரிவான தட்டில் 2 தட்டில் வச்சு நம்ம வயலில் வச்சிடலாம். இன்றைக்கி மட்டும்தான் இந்த தட்டில் வந்து நம்ம அப்படியே ஓப்பனாகவே நம்ம வயலில் வச்சிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஈவினிங் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் நம்ம ஒரு 100 ml எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஊறி இருக்குது. கருவேப்பிலெல்லாம் பாருங்கள் விசிபிளாகவும் இருக்குது, நம்மளுக்கு டிஸ்டர்பாகவும் இல்லை. ரொம்ப பெரு பெருசாக நம்மளுக்கு இல்லாமல் கருவேப்பிலை நல்லா தெரியுது நம்மளுக்கு. சேம் டைம் வந்து அது பிரிஞ்சு போகிற மாதிரி இல்லை, ஏன்னா நம்ம அரைச்சி போட்டிருக்கோம். அரைச்சின்னா ரொம்ப மெலிசாக அரைச்சில்ல, அது நல்லாவே கொஞ்சம் மீடியமாக தான் நம்ம அரைச்சி போட்டிருக்கோம். இப்போ நம்ம இந்த 2 தட்டில் இதில் மாற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் தட்டில் போட்டுட்டேன். தட்டில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது நம்ம போயிட்டு மாடியில் வச்சிடலாம். இது ஒரு இன்றைக்கி மட்டும் வந்து இந்த ஓப்பனாக இந்த மாதிரி வைக்கலாம். நம்ம ஈவினிங் வந்து நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். இன்ஷால்லா நான் உங்களுக்கு ஈவினிங் உருண்டை பிடிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். மாடி வந்து எப்போவுமே பண்ணிக்கா சுத்தமாக பெருக்கி தான் வச்சுருக்கணும். முடியும் தூசியும் எதுவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பெருக்கிட்டு நம்ம வச்சோம்னா நம்மளுக்கு வடுகம் க்ளீனாக வரும். அப்படியே வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து டே டைமில் காற்று வராது, ஈவினிங்கில் தான் காற்று இருக்கும். நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு க்ளீனாக இது காஞ்சிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் முழுசாக வெயிலில் இருந்தது. காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் வெயிலில் வச்சுருந்தேன். திரும்ப வந்து நைட்டு ஃபுல்லாக ஃபேனில் வச்சு நம்ம ஆற வச்சுருந்தோம். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா தனித்தனியாக பிரிஞ்சிருக்கு வெங்காயம்லாம். நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் காய வேண்டாம். நம்ம உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் தான் இன்னும் கொஞ்சம் காய வைக்கணும். கொஞ்சம் நல்லா காஞ்சிட்டான்னா நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இதுவும் பாருங்கள் இப்படி தனித்தனியாக பிரிஞ்சிருக்கு. சத்தம் வருது பாருங்கள். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். இப்போது இது வந்து சென்னையோட வெயில்னால ஒரே ஒரு நாளில் இந்த மாதிரி காஞ்சிடுச்சு. ஊரில் நீங்கள் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக 2 நாள் வைக்கணும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாசனை வந்துடும். பாருங்கள், கொட்டினா கொட்டுற மாதிரி அளவுக்கு காஞ்சிடுச்சு. ஒரே நாளில் காஞ்சிட்டு தான் இது. அப்புறம் நைட்டு ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காஞ்சது, ஒரு நைட்டு ஃபுல்லாக ஃபேனில் ஆற வச்சது இந்த ஸ்டேஜில் இருக்குது. இப்போ வந்து இந்த தட்டை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி இதே தட்டில் நம்ம வச்சிடலாம். இப்போ இது டைரெக்டாக நம்ம அப்படியே உருண்டை பிடிக்க வேணாம். உருண்டை பிடிச்சாலும் பிடிக்கும் தான் இது. ஆனால் நம்மளுக்கு பிரிக்கும் போது, காஞ்சி பிரிக்கும் போது ரொம்ப டைட்டாக இருக்குது, நம்மளுக்கு பிரிக்கவே வராது. அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அது ரொம்ப கட்டியாகிடும். அதனால இதுலேருந்து ஒரு ஹாஃப் ஆயில் நான் சேர்க்க போகிறேன்.
இதை வந்து தொட்டு தொட்டு உருண்டை பிடிக்கிறதுக்காக நம்ம வச்சுக்கலாம். இந்த ஸ்பூனை எடுத்துகிட்டு நம்ம கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மாஷல்லா மாஷல்லா அவ்வளோ மணமாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. எல்லா குவான்டிட்டியுமே நான் கரெக்டாக போட்டிருக்கேன், பதம் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். நம்ம உருண்டை வந்து சின்னதாக பிடிச்சோன்னா காஞ்சதுக்கப்புறம் குட்டின்னு கோலி மாதிரி ஆகிடும். நம்மளுக்கு ஒரு நல்லிக்காய் அளவுக்கு இருந்தால் நம்மளுக்கு ஓகே. அதனால நம்ம பிடிக்கும் போது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பெருசாக பிடிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிடிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு இதை ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வெயிலில் வைக்கலாம். திரும்ப ஈவினிங் வந்து டைட்டாக உருண்டை இன்னொரு வாட்டி நம்ம பிடிக்கணும். அப்போ தான் அது வந்து உதிர்ந்து போகாமல் இருக்கும். அப்படியே இந்த ஸ்மெல்லெல்லாம் லாக் ஆகி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிடலாம். பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம நிறையவே எடுத்துக்கலாம். ஒரு தாளிப்புக்கு இது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நான் போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம ஒரு பொடி எடுத்தோம்னா பருப்பு சாம்பார் செய்கிறோமோ, கீரை சாம்பார் செய்கிறோமோ, எந்த சாம்பார் செய்கிறோமோ ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். ஒரு சாம்பாருக்கு தேவையான அளவு இருக்குது. இது காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன உருண்டை ஆகிடும், பரவாயில்ல. நம்மளுக்கு வந்து இந்த குவான்டிட்டியில் ஒரு உருண்டை எடுத்துகிட்டு நம்ம பருப்பு சாம்பாருக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் கை ஃபுல்லாக ஒரு உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், கை ஃபுல்லாக பிடிச்சிட்டு நல்லா கொஞ்சம் டைட்டாக நம்ம பண்ணி விட்டுக்கலாம். இந்த ப்ராசஸ் கொஞ்சம் 2-3 நாள் ஆகும். இருந்தாலும் வந்து ஒரு வாட்டி நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா ஒரு வருஷமானாலும் கெட்டு போகாது. இப்போ 2 கிலோ சின்ன வெங்காயத்தில் செஞ்சுருக்கேன். எத்தனை பீஸ் வருதுன்னு எனக்கு தெரியல கணக்கு, பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்னு நான் கவுண்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் தடவி தடவி நான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டேன். உருண்டை கொஞ்சம் கோணல் மணலாக தான் இருக்குது. ஏன்னா இது காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஈவினிங் வந்து கொஞ்சம் டைட்டாக பிடிச்சோன்னா ரவுண்ட் ரவுண்ட் ஆகிடும். சென்னையில் உள்ள வெயிலுனால இது ஒரு 3 நாள் வச்சா போதும் நம்மளுக்கு ப்ராப்பராக அது நல்லா காஞ்சிடும், தேவையான அளவு காஞ்சிடும். அப்புறமா நம்ம ஏர் டைட் கண்டெய்னரில் எடுத்து நம்ம பாக்ஸில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு 4 to 5 days நீங்கள் காய வைக்கணும். அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா காஞ்சி இருக்கும். சீக்கிரமாக எடுத்துட்டிங்கன்னா மேலே காஞ்ச மாதிரி தான் இருக்கும், உள்ளே வந்து பூஜம் பிடிச்சிடுற மாதிரி ஆகிடும். எனக்கு சென்னை வெயிலில் வந்து ஒரு 3 நாள் காஞ்சா எனக்கு ப்ராப்பராக காஞ்சிடும். இப்படி எடுத்து நம்ம போட்டோம்னா லைட்டாக ஒயிட் வந்து லைட் ஒயிட் மாதிரி இருக்கும். இந்த பால் வந்து நல்லா ஜம்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், இப்படி உட்காந்துக்குது. இப்படி உட்காராமல் ஜம்ப் பண்ணுற மாதிரி நல்லா இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் எடுத்துருங்க. நான் இங்கே ஒரு 3 நாள் வச்சா போதும், எனக்கு காஞ்சிடும். நீங்கள் ஒரு 4 to 5 days நீங்கள் வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 கிலோ வெங்காயம் எடுத்ததுக்கு எனக்கு 50 உருண்டை வந்திருக்கு, 50 உருண்டை வந்திருக்கு. நான் கொஞ்சம் பெருசாக தான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தால் 50 வந்திருக்கு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் சின்னதாக செய்கிறீங்கன்னா 60 கூட வரும். உங்களுக்கு சின்ன ஃபேமிலினா உங்களுக்கு இவ்வளோ பெருசாக தேவைப்படாது. பார்க்குறது தான் இவ்வளோ பெருசாக இருக்குது, ஆனால் இவ்வளோ பெருசாக இருக்காது, சின்னதாக இருக்கும். நீங்கள் சின்ன ஃபேமிலினா இன்னும் கொஞ்சம் சின்னதாக செஞ்சுக்கலாம். ஒரு 60 பால்ஸ் வர மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து 50 வந்திருக்கு, 50 வந்திருக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.